smart thirai நேயர்களுக்கு வணக்கம். பேட்மிண்டன்ல இருந்து சாய்னா நேவால் ஓய்வெடுக்கிறதா முடிவு பண்ணிருக்காங்களா? அது பற்றிய செய்திகளை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பேட்மிண்டன் விளையாட்டினுடைய நட்சத்திர வீராங்கனையா இருக்கிறவங்க தான் சாய்னா நேவால். ஒலிம்பிக் பேட்மிண்டன்ல இந்தியா சார்பில் முதல் முறையா பதக்கம் வென்ற வீராங்கனையும் இவங்க தான். ஆனா லாஸ்ட் 1 இயரா அவங்க காலில் ஏற்பட்ட காயத்தினால அவங்களால தீவிர பயிற்சி எடுக்க முடியாம இருக்காம். இது சம்பந்தமா அவங்க பேசையில,
என்னுடைய முழங்கால் சரியா இல்லை.
மூட்டு வலி பிரச்சனையும் இருக்கு, இதுல ஜவ்வு மோசமான நிலையிலையும் இருக்குது. தொடர்ச்சியா 8-9 மணி நேரம் பயிற்சி செய்யறது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில உலகத்துல இருக்கிற தலை சிறந்த வீரர்களுக்கு சவால் கொடுத்து எப்படி என்னால விளையாட முடியும்? போட்டிகள்ல ஜெயிக்கிறதுக்கு 2 மணி நேர பயிற்சியெல்லாம் பத்தாது. பேட்மிண்டன்ல இருந்து ஓய்வெடுக்கலான்றதை பத்தி இப்பதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களின் பயணமும் ரொம்ப குறுகிய காலம்தான். என்னுடைய 9 வயசுல என்னுடைய பயிற்சியை நான் ஆரம்பிச்சேன். அடுத்த வருஷம் எனக்கு 35 வயசாக போகுது. பேட்மிண்டன்ல இவ்வளவு காலம் விளையாண்டதை நான் பெருமையா நினைக்கிறேன். மறுபடியும் களம் திரும்ப முடியுமான்றத இந்த வருடத்தினுடைய இறுதிக்குள்ள சொல்றேன். ஒலிம்பிக்ல விளையாடணுன்றது தான் எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் கனவா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பேட்மிண்டன் விளையாட்டுக்கு நிறையவே கடின உழைப்பை கொடுத்துருக்கேன். 3 முறை ஒலிம்பிக்லையும் விளையாண்டிருக்கேன். எல்லா முறையிலையும் என்னுடைய 100% பங்களிப்பையும் கொடுத்துருக்கேன். அதை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு சிறந்த விளையாட்டு வீராங்கனை இவ்வளவு சீக்கிரமா விளையாட்டிலிருந்து விலகுறது கொஞ்சம் மனசுக்கு வேதனையா தான் இருக்கு. முடிஞ்சவரை எல்லாரும் அவங்களுடைய காலில் ஏற்பட்டிருக்கிற காயம் குணமாகணும், மறுபடியும் அவங்க களம் வரணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் வேண்டிப்போம். இந்திய கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள்ல ரொம்ப முக்கியமான ஒருத்தவர் தான் மிஸ்டர் மகேந்திர சிங் தோனி. இவருடைய தலைமையில தான் 2007லயும் 2011வது வருஷத்துலையும் இந்தியா உலகக்கோப்பை ஜெயிச்சது. இந்த 2 முறையும் உலகக்கோப்பை ஜெயிச்சதுல இன்னொரு ஒரு முக்கியமான பிளேயருக்கும் பங்கு இருக்கு. அவர் தான் ஆல்ரவுண்டர் மிஸ்டர் யுவராஜ் சிங். இவருடைய தந்தையான மிஸ்டர் யோகராஜ் சிங் யுவராஜ் சிங் இந்திய அணியிலிருந்து ஓரம் கட்டினதுக்கு காரணமே தோனி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா அவர் ஒரு யூடியூப்ல பேட்டி கொடுத்தப்ப என்ன பேசியிருக்காருன்னா, தோனியை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். அவர் தன்னுடைய முகத்தை கண்ணாடியில பார்க்கணும். அவர் பெரிய கிரிக்கெட் வீரர் தான். ஆனா என்னோட மகனுக்கு எதிராக அவர் செஞ்ச எல்லா விஷயங்களும் இப்ப வெளியில வந்துகிட்டு இருக்கு. அவரை என் வாழ்க்கையில நான் மன்னிக்கவே மாட்டேன். என் வாழ்க்கையில எப்போதும் 2 விஷயங்களை நான் செய்யவே மாட்டேன். ஒன்னு, எனக்கு தீங்கு செய்தவங்களை நான் மன்னிக்க மாட்டேன். ரெண்டாவது, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களோட நட்பு பாராட்டவும் மாட்டேன். யுவராஜ் சிங் இன்னும் 4-5 வருஷமாவது விளையாண்டிருக்க முடியும். அவரோட கிரிக்கெட் வாழ்க்கைய தோனி தான் அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, புற்றுநோயோட விளையாடி நாட்டுக்காக உலகக்கோப்பை ஜெயிச்சு கொடுத்த என்னோட பையனுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், இந்திய அணிக்காக ஒரு டெஸ்ட் போட்டியிலையும் 6 ஒருநாள் போட்டிகள்லையும் மிஸ்டர் யோகராஜ் சிங் விளையாண்டிருக்காரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.
இவர் இப்படி டோனி சாரை பத்தி பேசினா அவருடைய ஃபேன்ஸ் சும்மா இருப்பாங்களா? 2023வது வருஷம் மிஸ்டர் யுவராஜ் சிங் என்னுடைய அப்பாவுக்கு மனநலம் சரியில்லை, அதை அவர் எப்போதும் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாரு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது.